வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். இன்று ஒரு குறள்.
அதிகாரம் நான்கு அறன் வலியுறுத்தல்.
திருக்குறள் முப்பத்தேழு. அறத்தா றிதுவென வேண்டா சிவிகை பொறுத்தானோ டூர்ந்தான் இடை. மு. வரதராசனார் விளக்கம். பல்லக்கை சுமப்பவனும் அதன் மேலிருந்து ஊர்ந்து செல்லுவோனுமாகிய அவர்களிடையே அறத்தின் பயன் இது என்று கூற வேண்டா. சாலமன் பாப்பையா விளக்கம். அறத்தைச் செய்வதால் வரும் பயன் இது என்று நூல்களைக் கொண்டு மெய்ப்பிக்க வேண்டியது இல்லை. பல்லக்கை தூக்கிச் செல்பவனையும் அதில் பயணிப்பவனையும் கண்ட அளவில் பயனை அறியலாம். கலைஞர் விளக்கம். அறவழியில் நடப்பவர்கள் பல்லக்கில் உட்கார்ந்து செல்பவர்களைப் போல வாழ்க்கையில் வரும் இன்ப துன்பங்கள் இரண்டையும் எளியவாகக் கருதி மகிழ்வுடன் பயணத்தை மேற்கொள்வார்கள். தீய வழிக்கு தங்களை ஆட்படுத்திக் கொண்டவர்களோ பல்லக்கை தூக்கிச் சுமப்பவர்களைப் போல இன்பத்திலும் அமைதி கொள்ளாமல் துன்பத்தையும் தாங்கிக் கொள்ளும் மனப்பக்குவமின்றி வாழ்வையே பெரும் சுமையாகக் கருதுவார்கள். Thirukkural thirty-seven needs not in words to dwell on virtue's fruits, compare the man and litter borne with them that toiling bear. Explanation: the fruit of virtue need not be described in books, it may be inferred from seeing the bearer of a palanquin and the rider therein.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
Like, share, subscribe.